நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம Sholinganallur ல இருக்கக்கூடிய சுபகிருது அப்படிங்கிற ரிட்டன் கிஃப்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஐட்டம்ஸ் இங்க இருக்குது. இன்னைக்கு நானே வீடியோ எடுத்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். இந்த கடையில பாத்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட் மட்டும் இல்லாம பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்க வந்து மலை போல குவிஞ்சிருக்குது. இந்த இடம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா Sholinganallur ல இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோயில், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிரத்யங்கரா தேவி கோவில். அந்த கோவில் கிட்ட தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆகி இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எல்லா டீடைல்ஸையும் உங்களுக்கு கொடுக்குறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா return gift starting from twenty five ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு இருக்குது. ஆடி மாசம் ஆரம்பிச்சாலே நிறைய பூஜா ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். சோ நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். சோ அந்த கிஃப்ட் எல்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மங்களகரமான மஞ்சள் குங்குமம். இந்த மஞ்சள் குங்குமம் சாதாரணமாக நம்ம தரதுக்கு பதில் அதில் வந்து ஒரு தெய்வ படங்கள் போட்டு தந்திருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, பார்த்ததுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம வெத்தலை பாக்கு பூ பழத்தோட இதை மட்டும் நம்ம வச்சுட்டாலே போதும், ரொம்ப அழகாக இருக்குது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து வித்தவுட் மேக்னெட். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் தகுந்த மாதிரி அவங்க நிறைய டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. கிரகப்பிரவேசம்னா இதை மாதிரி கோமாதா, அதை மாதிரி வளைகாப்புனா இதை மாதிரி ப்ரெக்னெண்ட்டான லேடி இருக்கிற மாதிரி அதில் மஞ்சள் குங்குமம் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதிலே மேக்னெட் வச்சதும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு. இதுவும் வந்து நிறைய கிருஷ்ணர், ராதா, பிள்ளையார், முருகர் அதை மாதிரி போட்டு நிறைய தெய்வ சிலைகள் இருக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது குங்குமச்சிமிழ். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். நீங்கள் வந்து லூஸாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஹோல் பேக்கெட்டு அதை மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து Contact பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய டிசைன்ஸில் நான் இப்போ காமிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தான் காமிக்கிறேன். பட் நிறைய பேக்கெட் பேக்கெட்டாக இருந்துச்சு. பட் டைம் இல்லை அப்படிங்கிறதால நான் வந்து ஃபியூ கலெக்ஷன்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை மாதிரி கலெக்ஷன்ஸும் இங்கே நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஐடியலான சாய்ஸுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே சாவியை வச்சுட்டு எங்கே வச்சோம் எங்கே வச்சோன்னு தேடிட்டு இருப்போம். ஒவ்வொரு ரூம்லேயுமே இதை மாதிரி கீ ஹோல்டர்ஸ் வந்து இருக்கிறது நல்லது. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. இதோட ரேட்லாம் தெரியணும்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் தாங்க இருந்துச்சு. நிறைய எல்லாத்துலேயுமே நிறைய டிசைன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோலம் போட்ட கீ ஹோல்டர் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அட்ராக்டிவான கலர்ஸில் red, yellow, green, yellow, pink, navy blue அப்படின்ற மாதிரி டிசைனில் நிறையவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இதுதாங்க ஹைலைட்டு. எந்த கடையில் பார்த்தாலும் இந்த மாதிரியான ட்ரேஸ் தான் இருக்குது. அதிலும் இதில் வந்து கிருஷ்ணர், வெங்கடேச பெருமாள், பிள்ளையாருன்னு போட்டு இது வந்து தின் மெட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அழகாக ஒரு வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் ரவிக்க துணிலாம் வச்சு தரதுக்கு ரொம்ப ஆப்டான சாய்ஸாக இருக்கும். இதிலே வந்து பெரிய சைஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பிச்சுவாய் பெயிண்டிங்கில் லோட்டஸு, பீகாக்கு, எலிஃபேண்ட்டு எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. டீசெண்டாக இருக்கும். நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்கொயர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அந்த ட்ரே, அதை தான் பார்க்குறீங்க. நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கூடிய பெரியவங்களோட இப்போ அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம்னா அவங்களுடைய ஃபோட்டோஸை கூட நீங்கள் இந்த ட்ரேல வந்து பிரிண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பட் டூ மந்த்ஸ் பிஃபோராக நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஜெர்மன் சில்வரில் நம்ம பார்க்கக்கூடிய பூக்கூடைகள். இதில் ட்ரேவாகவும் இருக்குது, கூடையாகவும் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே ரொம்ப வைப்ரண்ட்டான கலர்ஸில் பார்க்கவே வந்து பயங்கர அட்ராக்டிவாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ட்ரேஸு, சின்ன சைஸு, பெரிய சைஸு அப்படின்ட்டு எல்லா சைஸ்லேயுமே இந்த ட்ரேஸ் இருக்குது. இதை மாதிரி பிரிண்டிங்லாம் எதுவும் இல்லாமல் பிளெயினான ட்ரேஸ் எனக்கு கிடைக்குமா, பிளெயினான பூக்கூடை ஜெர்மன் சில்வரில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தாலும் அதுவுமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு டென் டேஸ் ப்ரையராக இவங்கக்கிட்ட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பிளெயின் ஐட்டம்ஸு. இப்போ நம்ம வந்து வெட்டிங்க்குனா பொண்ணு மாப்பிள்ளையோட பிக்சர் இதில் இம்ப்ரிண்ட் பண்ணுற மாதிரியும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது புதுசாக இன்னோவேட்டிவாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சுபகிருதுவை Contact பண்ணி உங்களுடைய ஆர்டரெல்லாம் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்ல நல்ல குவாலிட்டி, பார்த்தாலே நம்மளுக்கு அந்த பொருளோட குவாலிட்டி தெரியும்ல. அதனால் நல்ல குவாலிட்டி ப்ளஸ் ரீசனபிள் ப்ரைஸில் இங்கே ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த கோரை பாக்ஸஸ். அதாவது நம்ம பாய் பின்னுவோம் இல்லையா, அதில் வந்து இதை மாதிரி பாக்ஸஸ் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் அந்த மேல் மூடுறதுல சுவாமியோட படங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து நம்ம நேரில் பார்த்தா ஃபீல் பண்ணி பார்ப்போம்ல, ஃபினிஷிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இதை வந்து சில பேர் ஸ்வீட் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்களாம். கல்யாணத்துக்கு ரிட்டன் கிஃப்ட்டு ஸ்வீட்டு காரம்லாம் போட்டு தருவோம்ல, அதுக்காக கல்யாணம் வளைகாப்பு அதுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை மாதிரி நவராத்திரி, வரலட்சுமி விரதம் அதுக்கெல்லாமும் நம்ம ரிட்டன் கிஃப்டாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ப்ரைஸுமே நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை மாதிரி ட்ரேஸு, ரொம்ப ரொம்ப அழகான ட்ரேஸு. இதை மாதிரி இந்த தாஞ்சூர் பெயிண்டிங் மாதிரி கோலம் போட்டு ஹேண்டில் வச்சு நம்ம விரல்லாம் இன்சர்ட் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுலேயே சின்ன சைஸ்லேயும் அவங்க கிட்ட ட்ரேஸ் இருக்குது. சின்ன சைஸு பெரிய சைஸு அப்படின்ட்டு நிறையவே வச்சுருக்கிறாங்க. கடை பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். பட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸஸில் மீனாக்காரி ஒர்க்கு ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறதுல வந்து ஒரு ஆன்டிக் ஃபினிஷில் பீகாக் இருக்குது. சின்ன சைஸு பெரிய சைஸு, இது வந்து ரவுண்டு ஷேப்பில் இருக்குது இல்லையா? இதை மாதிரி நீல வாக்குலையும் நிறைய பாக்ஸஸ் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மேலே அந்த ஒர்க்கே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கிஃப்டாக கொடுக்கும்போது யாருமே நம்ம கொடுத்ததை மறக்க மாட்டாங்க. அதை அவங்க பத்திரப்படுத்தியும் வச்சுப்பாங்க. சில பேர்லாம் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா அது எங்கே இருக்குன்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுருக்க மாட்டோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து இந்த மாதிரி காப்பர் பாக்ஸஸ்ஸு, மேலே மூடி வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து ஒயிட் கலரும் இருக்குது, காப்பர் கலர், அது ஒரிஜினல் கலர் போட்டதும் இருக்குது. இதில் வந்து எத்தனை நம்பர் வேணாலும் அவங்களால தர முடியும். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து வெத்தலை பாக்கு கூட வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்வீட் இது உள்ளார போட்டு நம்ம கொடுத்தோம்னா நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஜுவல் பாக்ஸஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஜுவல் பாக்ஸஸ்ஸு ஹியூஜ் கலெக்ஷன்ஸுங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் லேடிஸ் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இதை மாதிரி ஜுவல் பாக்ஸஸ் நம்ம தரது. இது வந்து மீனாக்காரிலே வந்து நீட்டு சைஸில் இருக்கிறது. அதுக்கப்புறம் மீனாக்காரி பிளேட்டும் உங்களுக்கு சைஸ் வாரியாக சர்க்கிள் ஷேப்பு, ஓவல் ஷேப்பு, அதை மாதிரி எல்லா சைஸஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. பார்க்கவும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது கலர்ஸ்லாம். ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் வாங்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஜுவல் பாக்ஸஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய ஜுவல் பாக்ஸஸ் வந்து இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கெலாம் எப்பொழுதுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தரக்கூடிய கிஃப்ட் வரவங்களுக்கு வந்து எல்லா வகையிலும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஜுவல் பாக்ஸஸ்லாம். ஸோ இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேங்கிள் பாக்ஸஸ். ஸோ பேங்கிள்ஸ்லாம் நம்ம வெளியில் போகும்போது கோல்டு பேங்கிள்ஸ்லாம் இதை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதை மாதிரியான ஜுவல் பாக்ஸஸ் கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸ்லாம் வந்து உடையாது கொள்ளாது, ரொம்ப அழகாக வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக காம்பேக்டாக இருக்கும். இதிலே நிறைய டிசைன்ஸும் இருக்குது. இது எல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான சாய்ஸு. அதே மாதிரி நம்ம வந்து பேக்ஸ் கலெக்ஷன்ஸும் இங்கே வந்து நிறையவே பார்க்கலாம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் பேக்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து பேக் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு எத்தனை நம்பர் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. குட்டி பேக், ஈவன் குட்டி பேக் வெறும் வெத்தலை பாக்கு போடுற மாதிரி குட்டி ஹேண்டியாக இருக்குது. ஸோ கம்மி பட்ஜெட்லேருந்து அதிக பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
கார் டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரியான பிரத்யங்கரா தேவி அந்த ச படமும், அதுக்கப்புறமேல் வந்து வாராகி அன்னையோட பிக்சரும் போட்ட மாதிரியான பீசஸும் இருக்குது. கீ செயினும் அவைலபிளாக இருக்குது. அதை மாதிரி ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும் இங்கே நிறையவே இருக்குங்க. அதாவது ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நான் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வாங்கி தரலாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு பீஸே வந்து ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரியான தெய்வங்களை நம்ம அந்த கார் டேஷ்போர்டில் வச்சுட்டு போகும்போது நமக்கும் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நிறைய சுவாமி படங்களை வந்து நம்ம பார்க்கலாம்.
பூஜைக்கு தேவையான அத்தனை பொருட்களும், லைக் சின்ன நெய்வேத்தியம் வைக்கிற சின்ன கிண்ணத்துல இருந்து பெரிய கிண்ணம், ரொம்ப ஹேண்டியான சின்ன கிண்ணத்துல இருந்து குங்குமச்சிமிழில இருந்து சுவாமியோட விக்கிரகங்கள்ல இருந்து நிறையவே நீங்க இங்க பார்க்கலாம். விளக்கு சைஸ் வெரைட்டிஸு, அஷ்டலக்ஷ்மி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் லேம்ப்ஸு எல்லாமே இங்க இருக்குங்க. மனை, அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி தீபம், சங்கு சக்கர விளக்கு, உருளி, விபூதி மாடம், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ சீசனலாக உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ, இப்போ வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதால அம்பாளோட ஃபேஸஸும் இங்கே நிறையவே இருக்கு. ஜெர்மன் சில்வர்ல சுவாமியோட சிலைகள், விக்கிரகங்கள் எல்லாமே நம்ம இங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான, இப்ப வாராகி அம்பாளை வச்சு நான் வந்து ஆஷாட நவராத்திரிக்கு ஒன்பது நாள் பூஜை பண்ண போறேன் அப்படின்னா நீங்க வந்து வாராகி ஃபேஸை கூட இங்க இருந்து வாங்கிக்கலாம். வாராகி ஃபேஸும் இங்க அவைலபிளா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான ஃபினிஷ்ல இங்க வந்து வச்சிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வாராகி அம்மன் ஃபேஸ் வந்து எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ இது வேணும்னாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாங்க. இங்க பிரேஸ்லெட், கருங்காலி செங்காலி பிரேஸ்லெட், சர்டிஃபைடு பிரேஸ்லெட்டும் இங்க அவைலபிளா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் அதை வந்து ரொம்ப நம்பிக்கையோட கைகளில் போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ப்ராடக்ட்ஸும் இங்க நிறையவே இருக்கு. கருங்காலியில சஸ்திரபந்த வேல், சஸ்திரபந்த கீ செயின் அதெல்லாம் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாமே சர்டிஃபைடு கருங்காலி ப்ராடக்ட்ஸு நம்ம சுபகிருதுல அவைலபிளா இருக்குங்க. கருங்காலியில வளையல் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதாக இருக்குதுங்க இந்த வளையல். பிரேஸ்லெட் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், ஆனா இந்த வளையல் வந்து புதுசா இருக்குது. கருங்காலி பிரேஸ்லெட், செங்காலி பிரேஸ்லெட் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்குங்க.
பூஜை பொருள் மட்டும் இல்லாமல் நம்ம சுபகிருதுல நாச்சியார் கோவில் குத்து விளக்கு கூட நம்ம பார்க்கலாம். சிலது வந்து மண்ணை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க வெயிட்டுக்காக. சிலது வந்து மண்ணெல்லாம் ஆட் பண்ணாமல் ரொம்ப கம்மி வெயிட்டில் நேர்த்தியாக இருக்கும் பார்க்கறதுக்கே அந்த ஒர்க்கெல்லாம். ஸோ அந்த மாதிரியான நாச்சியார் கோவில் விளக்குகளும் நம்ம சுபகிருதுல இருக்குது. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் நிறைய பொருள்கள் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த பொருளில் என்ன வேணும்னாலும் நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அவ்வளோ ரிட்டன் கிஃப்ட் ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.